வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. நம்ம இப்போ எந்த மாதிரியான வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஒரு ஒரு லக்னத்துக்கும் இந்த சூரியன் முதலான 9 கிரகங்கள் எங்கெங்கே நிற்கிது அப்படின்னு இந்த 12 கட்டத்தில் எங்கே நின்னா என்ன பலன் அப்படின்றத சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம ஏற்கனவே சூரியன் நின்ற 12 லக்னத்துக்கு பலனை சொல்லிட்டோம். சந்திரன் நின்ற 12 லக்னத்துக்கு பலனை சொல்லிட்டோம். இப்போ நம்ம சொல்கிறது செவ்வாய் நின்ற 12 லக்னத்துக்கான பலன்கள். அதில் இப்போ 11வது லக்னமான கும்ப லக்னத்துக்கு பலனை சொல்கிறோம். செவ்வாய் நிற்கிற கும்ப லக்னத்துக்கான பலன். லக்னம்னா கும்பம். செவ்வாய் இந்த 12 கட்டத்தில் எங்கே இருக்குதுன்னு இது ஒட்டு மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டாக்கா ஒரு 200 மணி நேரம் வீடியோ ஆகும். அவ்வளோ பெருசு போட முடியாதுங்கிற காரணத்தினாலையும், ரெண்டாவது அவ்வளவும் ஒரே ஆளுக்கு தேவையில்லை, அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் பார்த்துக்கிட்டா போதுங்கிறதுனாலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக டைட்டில் போட்டு நம்ம இந்த வீடியோ போடுறோம். இதில் ஒருத்தருக்கான பலன் வந்து வெறும் ஒரு கிரகத்தை வச்சு கிடையாது, 9 கிரகத்தை வச்சு இருக்குது. அப்புறம் 10 ஆஸ்பெக்ட் இருக்குது. 10 விதமான பலன்களை கணிக்கிறோம் நம்ம. அது என்னென்னா ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன், பார்வை, இணைவு, சாரம், இந்த மாதிரி பல இதெல்லாம் வச்சு பல விதத்தில் நம்ம பார்த்து பார்த்து எல்லா ஜோசியரும் பலன் சொல்லுவாங்க. இதில் பிரதானமாக இருக்கக்கூடிய முதல் 3 ஐட்டம் என்னவா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன். இந்த மூன்றையும் வைத்து நம்ம இப்போ ஒரு பலன் சொல்கிறோம். இந்த ஒரு பலன் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நடக்காமல் போகாது. மற்ற அமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதோட அளவு கூடவோ குறைவோ செய்யுமோ ஒழிய நடக்காமல் மட்டும் போகாதுங்கிறது உத்தரவாதம் கொடுக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்ம கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் எங்கெங்கே நின்னா என்ன பலன் அப்படின்றத சொல்ல போகிறோம். கும்ப லக்னம், லக்னாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு 3ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. 3 மற்றும் 10ஆம் இடம். அதாவது இந்த வீடியோ எதை பற்றி இருக்கும் அப்படின்னாக்கா, 3ஆம் இடம்னா திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், இதை சார்ந்தும் இளைய சகோதரம் பற்றியும் இருக்கும். ரெண்டாவது 10ஆம் இடம்னா அவங்களோட வருமானம் சார்ந்தது, ரொம்ப முக்கியமானது. அதனால அதை ஜீவனஸ்தானம்னு சொல்கிறாங்க. உயிர் வாழறதுக்கு வருமானம் முக்கியம். அந்த எந்த மாதிரியா இவங்க ஜீவனத்தை நடத்துவாங்க அப்படிங்கிறது இந்த 10ஆம் இடத்தை வச்சு புரியும். ஆக இந்த லக்னம், இந்த செவ்வாய்க்கு வந்து இந்த லக்னத்துக்கு வந்து செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகமாக இருக்கிறார். எப்படின்னா ஒரு வருமானத்தை எப்படி தருவார் அப்படிங்கிறது ஒன்று, நேரடியாக அவரே சம்பாரிச்சுவாரா, அல்லது குடும்பத்தார் சம்பாதிப்பாங்களா, அல்லது வாழ்க்கை துணை சம்பாரித்து கொடுக்குமா, இந்த மாதிரியெல்லாம் பார்த்து நம்ம சொல்ல போகிறோம். ஆக லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு. திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் பெற்று வாழ்வார்கள். நித்திய காரிபன் அப்படின்னு பேர். சதா காலமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம். சும்மா இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். எப்பவுமே ஏதாவது ஒரு வேலையிலே இருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால அவங்களுக்கு காலத்துக்கும் வருமானம் இருக்கும்னு அர்த்தமாக இருக்கிறது.
அதே நேரத்தில் அவங்க கலை ஆர்வத்தில் இருப்பாங்க, திறமை இருக்கும், கீர்த்தி இருக்கும், அல்லது வீர சாகசம் இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கொஞ்சம் பேர் புகழோடு வாழ்வாங்க, அல்லது ஒரு சிலர் வந்து செலிப்ரிட்டியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அவங்க செலிப்ரிட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெரும்பாலானவங்கள் இந்த மாதிரியான அவங்க எதில் இருப்பாங்கன்னா காவல்துறையில் இருக்கிறதுக்கோ அல்லது மிலிட்ரியில் இருக்கிறதுக்கோ கலைத்துறையில் இருக்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம், அரசியலில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஆக 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதியான செவ்வாய் லக்னத்திலேருந்து ஆக சிறந்த பலன்கள் உண்டுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது 2ஆம் இடத்துல செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்தால் காரகன் படி 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, குடும்பத்துக்கு ஆகாது. அதாவது செவ்வாய் தோஷம்னு பேர். மீனத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அது நிவர்த்தி ஆகும்போது பார்த்துக்கலாம். ஆனால் அது தோஷம்தான், நிவர்த்தி ஆகிற வரைக்கும் அது பேர் தோஷம்தான். ஸோ 2ல் செவ்வாய் குடும்பத்தில் போர்னு அர்த்தம். தான் இருக்கிற குடும்பத்திலையும் தான் தனக்கு அமைய போகிற குடும்பத்திலையும் அது வாக்குவாதத்தை கொடுக்கும், பிரச்சனை, பொய் சொல்ல தூண்டும், வளவலன்னு பேசும். இந்த பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு விரும்பத்தகாததாக இருக்கலாம். அந்த வகையில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ஆக தனம், கல்வி, குடும்பம், வாக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் கண் பார்வையும் வாக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால குடும்பஸ்தானம் பாதிக்கப்படும் அர்த்தமாக இருக்கிறது. அதே நேரத்தில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம்லாம் ஓரளவுக்கு இருக்கும்னு அர்த்தம். 2ஆம் இடம் ஒன்றும் செவ்வாய்க்கு நல்ல இடம் இல்லை, அதனால ஓரளவுக்கு இருக்கும். 10ஆம் அதிபதி 2ல் இருக்காருன்னா தனம் சம்பந்தப்பட்ட தொழில் நிறைய செய்கிறதுக்கான வாய்ப்பு, பேங்கிங் தொழிலோ, எழுத்துத்துறையோ, பேச்சுத்துறையோ, இந்த மாதிரி. ஒரு சிலர் மருத்துவத்துறையில் இருப்பாங்க, எழுத்துத்துறையில் இருக்கலாம். மருத்துவத்தில் குறிப்பிட்ட அமைப்பில் சொல்லணுன்னாக்கா அவங்க கண் பார்வையாக இருக்க ஐ டாக்டராக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஆக மொத்தத்தில் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் இது. பெரிய குறைபாடுகள் இருக்க அந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் குறைபாடு. அடுத்தது 3ஆம் இடத்துல இருந்தால், 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் காரக தோஷம் உண்டு. அதாவது 3ஆம் இடத்துக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தால் இளைய சகோதர சம்பந்தப்பட்ட சில வருத்தம் கவலைகள் இருக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் இருக்கும், நிறைய இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறதுனால தைரியம் அதிகமாக இருக்கும், தைரிய வீரியஸ்தானம் பலமாக இருக்கும்னு அர்த்தம். தைரிய வீரியஸ்தானம், திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இவைகள்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. சிறப்புன்னு அர்த்தம். கலைத்துறையில் வாழறதுக்கான வாய்ப்பு, கலைத்துறையில் வளர்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆக தானும் தன்னுடைய இளைய சகோதரமும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, இது தன்னை விட தன்னுடைய இளைய சகோதரர் சிறப்பாக இருக்கிறதுக்கான அமைப்பும் அதிகம் இருக்கிறது. ஆக 3ஆம் இடத்து செவ்வாய் கும்ப லக்னத்துக்கு மிக சிறப்பான பலன்களை தரும், வருமானத்தை நல்லா தரும்னு அர்த்தம்.
நாலாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? 4ல் செவ்வாய் இருந்தால் தோஷம். அதனால் அசைமசையா சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதில் வந்து எப்பவுமே ஒரு பேரலாக ஒரு பிரச்சனைகள் கூடவே இருந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். இந்த வீடு யாருது, எந்த தான், ஆனால் எந்த இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லைங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அது வில்லங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் பிரச்சனைகள் இருக்கும். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு வீடு, மன, வாகனம் வந்து இருக்கும். ஆனால் அதில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். அதனால தான் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. 4ல் இருக்கிறதுனால சுக தோஷம், சந்தோஷங்கிறது கொஞ்சம் தோஷப்படும், அதுவும் ஒரு கவலையாக இருக்கும். ஆனால் வருமானங்கிறது சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்க செவ்வாய் தன்னோட சொந்த வீடான 10ஆம் இடத்தை பார்க்க போகிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அதே மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் 4ல் இருக்கிறதுனால இவருக்கான திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் மற்றும் இளைய சகோதரம் சம்பந்தப்பட்ட சுக சௌகரிய வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்புண்டு. சுகம் உண்டு, சௌகரியம் உண்டு, வருமானம் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஆக கும்ப லக்னத்துக்கு 4ல் செவ்வாய் இருந்தால் அதுவும் சிறப்பு தான் அர்த்தம். இப்போ அந்த செவ்வாய் 5ல் இருந்தான்னா என்ன அர்த்தம்? 5ல் செவ்வாய் இருந்தால் புத்திர தோஷம், கணிசமான புத்திர வருத்தம், கவலை போன்றவை இருக்கும். அதனால் அதுக்கு தோஷம்னு பேர். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. அதே நேரத்தில் இவருக்கான பதவிங்கிறது பிரமாதமாக இருக்கும். நல்ல உயர்ந்த பதவி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசியலாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், அல்லது அரசாங்கம் இருந்தாலும், ஏதோ எந்த இடத்துல இருந்தாலும், இல்லை தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் நல்லா ஸ்டேட்டஸோடு வாழக்கூடிய அமைப்பு உண்டு, நல்ல அந்தஸ்து உண்டுன்னு அர்த்தம். அதே டைமில் மூன்றாம் இடம் 5ல் இருக்கிறது, அது கூட திரிகோண ஸ்தானத்தில் பலமாக இருக்க, நல்ல இடமா இருக்கிறதுனால அவருக்கு திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் எதுவும் குறைபாடு இல்லாமல் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். ஆக இதுவுமே நல்ல அமைப்பு தான் அர்த்தம். அவருக்கு 6ல் இருந்தால் என்ன அர்த்தம்? இது நல்லதில்லை. பொதுவாக செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தால் பலமான இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் கும்பலக்னத்துக்கு மட்டும் 6ஆம் இடமா இருந்தாலும் செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சு போன காரணத்தினால அது பலவீனம் தான். அதனால என்ன ஆகும்னாக்கா இவருக்கு கண்ணு, காது, மூக்கு போன்ற வகையில் ENT ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, தன்னோட இளைய சகோதரர் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், வருத்தங்கள் இருக்கலாம், அல்லது சண்டை சச்சரவுகள் இருக்கலாம், அல்லது இளைய சகோதரத்துக்கு பாதிப்புகள் இருக்கலாம்னு அர்த்தம், அல்லது இல்லாமலே கூட போகலாம்னு அர்த்தம். அதே நேரத்தில் வருமானங்கிற போது அடுத்தவங்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடமா இருந்தால் தான் அந்த வருமானம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மற்ற வருமானங்களும் எதுவுமே வந்து நீடிக்காது, நிலைக்காதுன்னு அர்த்தம். நீச்ச வருமானம்னு அர்த்தம். கெட்ட வகையில் வருமானமோ அல்லது அடுத்தவங்களோட கர்மா தீர்க்கிற வருமானமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா போகக்கூடாத இடம் எது அப்படின்னா மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம், சிறைச்சாலை, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சாதாரண மக்கள் போகக்கூடாது. அந்த இடத்துல தான் இவங்க போய் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக கும்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஒரு சில நன்மைகளும் பெரும்பாலும் பாதிப்புகளும் இருக்கும்னு அர்த்தம். கவனமாக தான் இருக்கணும், அல்லது சொந்த ஜாதகத்தை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? 7ல் செவ்வாய் இருந்தால் அது பேர் தோஷம்தான். சிம்மத்தில் இருந்தாலும் தோஷம் குறையும்னு அர்த்தம், அவ்வளோதான். ஆகமத்தில் தோஷதாக தான். ஆனால் மற்ற வகையிலெல்லாம் நன்மைகள் உண்டாகும். என்ன வகையில்? வருமானம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும். அது சப்தம கேரங்கிறதுனால அதாவது சப்தமன்னா மனைவி ஸ்தானம் அல்லது கணவர் ஸ்தானம். வாழ்க்கை துணை இடத்துல வருமான ஸ்தானம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாகவும் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இளைய சகோதரத்தோடு சேர்ந்து நின்று வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கூட உண்டு. ஆக மொத்தத்தில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் மற்ற இளைய சகோதரம் மற்ற வருமானம் சிறப்பாக இருக்கும் தான் அர்த்தம், கேந்திர பலம் உண்டுன்றதுனால. ஆனால் திருமண வாழ்க்கைக்குள்ள 7ல் செவ்வாய் இருந்தால் அது கணிசமான தோஷம் உண்டு. அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ 8ஆம் இடத்துல இருந்தால் நல்லதா அப்படின்னா இருக்கிறதுல கும்பலக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தான் பாதிப்பு ஏற்படுத்தும். என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தும்? இவரோட திறமை முடங்கி போகும், கீர்த்தி கெட்டு போகும், புகழ் மங்கி போகும், இளைய சகோதரம் தடைப்படும் அல்லது சண்டை சச்சரவு ஏற்படும், இல்லை இல்லாமல் போகும், அல்லது இவரே கடைசி குழந்தையாக பிறந்திருப்பார். அப்புறம் வருமானம் தடைப்படும், முடக்கம் ஏற்படும், மாறுதலுக்கு உட்படும், இந்த மாதிரிலாம் இருக்குது. காரியங்கள் தடைப்படும், எந்த காரியம் எடுத்தாலும் இன்கம்ப்ளீட் ஆகும், முடிக்க முடியாமல் போகலாம். ஆக மொத்தத்தில் கும்பலக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது திறமை, கீர்த்தி, புகழுக்கு இளைய சகோதரம், கீர்த்தி, தைரியம் மற்றும் வருமானம் போன்ற வகையிலும் திருமண வாழ்க்கையிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும்ங்கிறது தலையெழுத்து. அடுத்தது இப்போ வந்து 9ஆம் இடத்துல இருக்குது. 9ங்கிறது துலா லக்னம், துலாம் இடம். அந்த இடத்துல இருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த ராசி பேர் சொல்லாமல் இருக்கிறது காரணம் குழப்பம் இல்லாமல் இருக்கணும் தான். லக்னத்தை ஒன்றுன்னு எண்ணிங்கன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடம் துலா கும்ப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்னா, 9ங்கிறது திரிகோணஸ்தானம், யோகஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது இவருக்கான வருமானம் பலமாக இருக்குது, மினிமம் கேரண்டி இருக்குது அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்குது. ரெண்டாவது திறமை, கீர்த்தி, புகழ் இவைகளும் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அந்த வகையிலே யோகம் இருக்குது. யோகஸ்தானத்தில் எது இருக்குன்னா திறமையாக்கேற்ற யோகம் கிடைக்கும், கீர்த்தியோட வாழக்கூடிய யோகம் உண்டு, புகழோட வாழக்கூடிய யோகம், தைரியத்தோட வாழக்கூடிய யோகம், இளைய சகோதரத்தோட வாழக்கூடிய யோகம், வருமானத்தோட வாழக்கூடிய யோகம், காரியத்தை சித்தி பண்ணிக்கிற யோகம். ஆக எல்லாமே யோகம்தான். இது நல்லது. 10ஆம் இடத்துல இருந்தால் அமோகம்னு அர்த்தம். கும்பலக்னத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தார்னா அந்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருன்னு அர்த்தம். அது ரூசக யோகம் கொடுக்கும், அது ராஜயோகமாகும். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் அதுவும் ஒன்று. அந்த வகையில் மிகப்பெரிய உத்தியோகத்திலேயோ அல்லது பச்சை கையெழுத்தில் பச்சை இங்கில் கையெழுத்து போகிற அளவுக்கு பெரிய படிப்போ அல்லது பெரிய உத்தியோகமோ இருக்கக்கூடிய அமைப்பு. ஆக இவங்க வந்து ஒரு துறைக்கு தலைமை வகிக்கிற அமைப்பு. முக்கியமாக காவல்துறையாக இருக்கலாம், அல்லது மிலிட்ரியாக இருக்கலாம், அல்லது அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம். ஆக சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், அல்லது டாக்டராக இருந்தாலும் அதில் டாக்டருக்குலாம் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி உத்தியோகத்துலேயும் சரி எதுலேயும் சரி டாப்பில் இருப்பாங்க. ஒருவேளை அவங்க கலைத்துறையில் இருந்தாங்கன்னா கூட அந்த கலைத்துறையில் இவங்க டாப் 10க்குள்ளே ஒரு ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி பெரிய அமைப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், அந்தஸ்து, வருமானம், காரிய சித்தி, பேரு, புகழ் எல்லாம் அமோகமாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும்.
இப்போ 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? கும்ப லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்னா திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம், இதனால் நல்ல லாபங்களையும் சந்தோஷங்களையும் பெறக்கூடிய அமைப்பு. இளைய சகோதரத்தினால லாபமும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. வருமானத்தில் முன்னேற்றம் உண்டு, வருமானம் உண்டு, இல்லை செய்கிற தொழிலில் லாபம் உண்டு. ஆக இதுவும் நல்ல அமைப்புன்னு அர்த்தம். இப்போ 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுப்போம். கும்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? 12ஆம் இடங்கிறது செவ்வாய்க்கு உச்சமான இடமாக இருக்குது மகரத்தில். அதனால் அந்த வகையில் நன்மைகள் இருந்தாலும் இருக்கிற இடம் சரியில்லை. அதனால் கணிசமாக பாதிப்புகள் ஏற்படும். என்னென்ன? திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் பாதிப்பு ஏற்படும், வீணாக போவோம்னு அர்த்தம். சரியாக பயன்படுத்திக்க முடியாது. இளைய சகோதரம் வீணாக போகும், அலைச்சலை உண்டாகும், பயணத்தை உண்டாகும், அல்லது அவரால் நமக்கு நஷ்டம் உண்டாகும், இதெல்லாம் உண்டு. வருமான ரீதியாக தூர தூர பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும், வருமானம் இல்லாமல் போகலாம், சொந்த தொழில் பண்ணால் நஷ்டமாகலாம், இந்த மாதிரிலாம் உண்டு. ஆக மொத்தத்தில் விரயஸ்தானுக்கான பலன் நன்மை கிடையாது, உச்சத்துக்கான பலன் கொஞ்சோண்டு நிவர்த்தி இருக்குது. ஆக மொத்தத்தில் இது நல்ல பலன் அதிகம் இல்லைன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். அடுத்த கடைசி லக்னமான மீன லக்னத்துக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.